தவளைகள் சில ஒரு குட்டையின் அருகே வாழ்ந்து வந்தன. அங்கே தண்ணீர் வற்றியதால் உணவு இல்லாமல் போனது. அருகில் ஒரு பெரிய மலை இருந்தது. அதை தாண்டி சென்றால் மறுபக்கம் ஒரு பெரிய குளம் ஒன்று உள்ளது. அதை அடைந்துவிட்டால் வாழ்க்கையில் உயிரோடு வாழலாம் என்ற நோக்கத்தோடு எல்லா தவளைகளும் யோசித்துக் கொண்டிருந்தன, அந்த மலையை எவ்வாறு ஏறி செல்வதென்று. அப்போது மூன்று தவளைகள் மட்டும் துணிச்சலாக அந்த மலையை ஏறத் தொடங்கின. கீழே இருந்த தவளைகள் எல்லாம் மேலே ஏறாதே, ஏறி கீழே விழுந்தால் உன் உயிர் போய்விடும் என்று சத்தமிட்டனர். அப்படி இருந்தும் அந்த மூன்று தவளையும் மலையை ஏறுவதை விடவில்லை. தொடர்ச்சியாக மலையில் ஏறிக்கொண்டே இருந்தன. கீழே இருந்த தவளைகள் சில கூறின, மேலே இருந்து கீழே பாருங்கள், தவறி விழுந்தால் உன் உடல் சிதறிவிடும் என்று சத்தமிட்டனர். அப்போது மூன்று தவளையில் ஒரு தவளை மட்டும் கீழே பார்த்தது. பயந்து போய் உடனே கீழே இறங்கி வந்து சத்தமிட்டுக் கொண்டிருந்த தவளையுடன் சேர்ந்து விட்டது. மிகுதமுள்ள இரண்டு தவளைகள் தொடர்ச்சியாக மலையை ஏறிக்கொண்டிருந்தன. மறுபடியும் கீழே உள்ள தவளை கூட்டங்கள் பயங்கரமாக சத்தமிட்டன. கீழே விழுந்து விடுவீர்கள், உங்கள் உயிர் பறிபோக போகிறது என்று சத்தமிட்டனர். இதை கேட்ட இரண்டாவது தவளையும் கவனச்சிதறல் ஏற்பட்டு மேலே இருந்து கீழே விழுந்து உடல் சிதறி இறந்து விட்டது. ஆனால் மூன்றாவது தவளை மட்டும் எதையும் பொருட்படுத்தாது தொடர்ச்சியாக மேலே ஏறிக்கொண்டிருந்தது. கீழே உள்ள தவளைகள் எவ்வளவோ சத்தமிட்டு பார்த்தன. ஆனால் மூன்றாவதாக ஏறிக்கொண்டிருந்த தவளை அதை எதையும் பொருட்படுத்தவில்லை. கடைசியில் மலையின் உச்சியை ஏறி மறுபக்கம் உள்ள குளத்தை அடைந்து விட்டது அந்த மூன்றாவது தவளை. தவளை கூட்டம் உள்ள குட்டையில் முழுமையாக வளர்ச்சி ஏற்பட்டு அனைத்து தவளைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உயிரிழந்தன. அந்த மூன்றாவது தவளை மலைக்கு அந்த பக்கம் உள்ள குளத்தில் உள்ள தவளைகளுடன் சந்தோஷமாக வாழத் தொடங்கினது. அப்போதுதான் தெரிய வந்தது அந்த மூன்றாவது தவளைக்கு காது கேட்காது என்று. அதனால் தான் அந்த தவளை இவர்கள் கூறியதை பொருட்படுத்தாது தன் இலக்கை சென்றடைந்தது. இதேபோல் நாம் வாழ்வில் நாம் நினைத்த உயரத்தை அடைய முயற்சி செய்யும் போது சிலர் பயம்பொருத்துவர், தடைகள் பல உருவாக்குவார்கள். எதையும் அந்த காது கேட்காத தவளை போல் பொருட்படுத்தாது நமது இலக்கை நோக்கி சென்றால் வெற்றி நிச்சயம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பட்டினை அழுத்தி விடவும். நன்றி. வாழ்க வளமுடன்.